Elliptical marquee tool. அதுக்கு ரெக்டாங்குலர் மர்க்யூ டூலை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா செகண்ட் டூலாகிறது எலிப்டிக்கல் மர்க்யூ டூல் செலக்ட் பண்ணிக்கிறோம். நான் முதலே சொன்னது மாதிரி தான் இந்த ஆப்ஷன் பார் வந்து இந்த நாலும் அதே தான், ஆடு, சப்ஸ்ட்ராக்ட், அப்புறம் இன்டர்செக்ட் வித் செலெக்ஷன். அடுத்து ஒன்று ஃபெதர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ப்ளஸ் ஆன்டி அலைஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆன்டி அலைஸுங்கிறது என்னன்னா, நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய எட்ஜஸ் வந்து ஸ்மூத்தாக இருக்கணுமா அல்லது ஷார்ப்பாக இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் இங்கே இது பண்ணிக்கலாம். ஆன்டி அலைஸ் வந்துட்டு நம்ம டிக் பண்ணியிருக்கோம், அதாவது செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. இப்போ வர கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணும்போது ரவுண்டு கரெக்டாக வர மாட்டேங்குது இல்லைங்களா? உங்களுக்கு கரெக்டாக ரவுண்டே வரணும்னா கீபோர்டில் ஷிஃப்ட் கீ ப்ரெஸ் பண்ணி கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க, உங்களுக்கு ரவுண்டே க்ரியேட் ஆயிரும். இந்த ஆப்ஜெக்டை கட் பண்ண எடிட் மெனுவில் கட், திரும்ப பேஸ்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜ் ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும் ஸ்மூத்தாக இருக்கு இல்லையா? அதுவே ஆன்டி அலைஸ் கிளிக்கை ரிமூவ் பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ரிமூவ் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ கட் பண்ண இல்லைங்களா, அதுக்கு ஷார்ட்கட் கீபோர்டில் கண்ட்ரோல் எக்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப பேஸ்ட் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் வி. இப்போ இந்த ஆப்ஜெக்ட் நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த எட்ஜஸ் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இதை வந்து நான் உங்களுக்கு பிளாக் ஃபில் பண்ணி காட்டுறேன். இப்போ எட்ஜு செலக்ட் பண்ணுறோம், கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. இப்போ ஃபில் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ப்னஸ் எப்படி எட்ஜு வந்து ஷார்ப்பாக இருக்குது. அதுவே ஆன்டிலைஸ் கிளிக் பண்ணிக்கிட்டு ரவுண்ட் போட்டு ஃபில் பண்ணிங்கன்னா பிளாக்கை டிஃப்ரெண்ட் தெரியுங்களா? இது எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது, இது எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. அதான் இந்த மாதிரி இருந்தால் நம்ம பார்க்குறது நல்லா இருக்குது, இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது எட்ஜஸ் எல்லாம். ஓகேங்களா? அடுத்து ஸ்டைல் ஃபிக்ஸ்டு ரேஷியோ, உங்களுக்கு என்ன ரேஷியோவில் வேணுங்கிறத நீங்கள் இங்கே கொடுத்துக்க முடியும். ஃபிக்ஸ்டு ரேஷியோ இப்போ டென் கொடுக்குறீங்கன்னா டென் டென் ரேஷியோ கொடுத்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டென் ரேஷியோ பிக்சல்ஸ்க்காக அது வந்து செலெக்ஷனை கொண்டு போகும் கரெக்டாக. ஓகேங்களா? அடுத்த ஸ்டைல் வந்து ஃபிக்ஸ்டு சைஸ். உங்களுக்கு என்ன சைஸ் இங்கே பிக்சல்ஸ் வேணுமோ அது டிஃபால்ட்டாக செலக்ட் பண்ணி ஜஸ்ட் இங்கே ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு ரவுண்டாக க்ரியேட் பண்ணிடும். இப்போ நம்ம ஸ்கொயர் செலக்ட் பண்ணிக்கிறோம்னு வச்சுங்களேன், ரெக்டாங்குலர் மர்க்யூ டூல் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டைலில் போயிட்டு ஃபிக்ஸ்டு சைஸ் இப்போ ten mm to twenty five mm enter பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், செலெக்ஷன் அதுவே க்ரியேட் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ எங்கே நீங்கள் கிளிக் பண்ணாலும் அது சேம் சைஸ் தான் இருக்கும், வேறு சைஸ் மாறாது. ஆப்ஷன் பாரில் அடுத்த ஃபெதர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா? அது என்னென்னா நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய எட்ஜஸ் வந்துட்டு சாஃப்டாக இருக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு option. Elliptical marquee tool select பண்ணிக்கிறீங்க, கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு வித்தியாசம் தெரியல, இந்த எட்ஜஸ் வந்து கரெக்டாக ரவுண்டாக தான் இருக்குது. அதுவே ஃபெதர் வந்து டென் பிக்சல்ஸ் செட் பண்ணிக்கிறீங்க. Elliptical marquee tool select பண்ணிக்கிட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. ட்ராக் பண்ணிவிட்டு இந்த செலெக்ஷன் நீங்கள் இப்போ கட் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜஸ் வந்து ஃபெதர் ஆகி பேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது பழைய நம்ம ஃபெதர் கொடுக்காம கட் பண்ணது, இது ஃபெதர் கொடுத்து கட் பண்ணியிருக்கோம். எட்ஜஸ் வந்து ஸ்மூத் ஆகி.